நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் 2025. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள், அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும். அதனால இந்த சேனலை இப்ப பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டாகப்பட்டது நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தன்னடக்கத்துடனும் அதே சமயத்துல தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்காக வாழக்கூடியவர்கள்னு சொன்னா இந்த மேஷ ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த ஆண்டுல நீங்க செய்து முடிக்க முடியாத சில விஷயங்களை செய்து நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. இதனால இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய ஏழரை சனியினுடைய தாக்கம் ஆரம்பிக்கிறது இந்த 2025ல. இந்த 2025ல இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் 30ஆம் தேதி, அடுத்து குருவினுடைய பெயர்ச்சி மே மாதம் 15ஆம் தேதி, அடுத்து ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி மே மாதம் 19ஆம் தேதி. இந்த மாதிரியாக இந்த 3 வருட கிரகங்களும் 4 வருட கிரகங்களும் இந்த ஆண்டில் முக்கியமாக பெயர்ச்சி அடைகிறதுனால இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு 2024ல நிறைய ஒரு விஷயங்களை நீங்க சாதிக்கணும், முன்னேற்பாடு எடுத்திருப்பீங்க. ஏன்னா ராகுவினுடைய பெயர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு சில விதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுத்தாலும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு சில அந்த கடைசி நேரத்துல அது சக்சஸ் ஆகாம போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 2024ல இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இந்த 2025ல அதிகப்படியான கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வருடத்துல நீங்க செய்யக்கூடிய சில வேலைகள்ல நிறைய முயற்சிகள் இருக்க போகுது. கடந்த ஆண்டு இதே முயற்சிகள் தான் எடுத்தீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த முயற்சிகள்ல பலவிதமான ஒரு தோல்விகளையும் தடங்கல்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருந்திருப்பீங்க நீங்க அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள். இந்த காலகட்டத்துல அந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் 2025ல அதிக பணப்புழக்கம் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. 2024ல இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பணப்புழக்கம் இருந்ததே ஒழிய அது பாத்தீங்கன்னா ஒரு கடனுக்கு அடைக்கிறது, நீங்களா உங்களுடைய சுப செலவுக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, எந்த பக்கம் வருமானம் வந்தாலும் அப்படியே அது உங்க வீட்டுக்கு வராம அப்படியே ரீடைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு அளவிற்கு அந்த வருமானத்தினால உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஆதாயங்கள் இல்லை இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த 2025ல மிகப்பெரிய அளவுக்கு அந்த பண புழக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. எங்கேயாவது இருந்து நீங்க கடன் வாங்கி சில விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் கூட இருக்கும். ஏன்னா 12ல அந்த சனி பகவான் வர்றதுனால சில விரயங்களும் நடப்பதற்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். இந்த நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுல எந்த விதமான ஒரு குறையும் இருக்கக்கூடாது, தன்னை சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான ஒரு அதிருப்தியான வாழ்க்கை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திர அன்பர்களுமே அப்படிதான். தன்னை சார்ந்து இருக்கிறவர்கள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கணும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சில விஷயங்களை நீங்க செய்வீங்க. அதுல இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் ஒரு படி மேல போய் அவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கூட தியாகம் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் அந்த உங்களை சார்ந்து இருந்தவர்கள்னால நீங்க ஏமாற்றப்பட்டீங்க. சில பேர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் பண்ணிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உறவினர்களோடு நண்பர்களோடு சேர்ந்து அந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ் எல்லாம் பண்ணிருப்பீங்க. ஏன்னா மேஷ ராசி அன்பர்கள் ஒரு நம்பிக்கைன்னு ஒருத்தர்கிட்ட நீங்க வச்சுட்டீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. நம்ம கிட்டதான் ஏதோ தவறு இருக்கு, அதனாலதான் நம்ம இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஏதுவாக தான் நீங்க அவர்கள் மீது வைத்த அந்த நம்பிக்கையை கைவிடாமல் நீங்க செய்த ஒரு சில செயல்கள் தான் அவங்க உங்களை ஏமாற்றும் அளவிற்கு இந்த 2024 மிகப்பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சிருக்கிறீங்க இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். இப்படி இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் பலவிதமான ஒரு பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் எந்த காலத்திலையும் உங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கு. அந்த ஒரு வளர்ச்சி தான் இந்த 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா சில முயற்சிகளை இடைவிடாம பண்ணுங்க. ஏன்னா கடந்த காலத்துல நீங்க முயற்சிகள் செஞ்சிருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லல. நாங்க 90% நாங்க எல்லாமே செஞ்சுட்டோம் மேடம், கடைசி 10%ல எங்களுக்கு ஃபெயிலியர் வந்துருது. ஏன்னா நிறைய மேஷராசி அன்பர்கள் வேலையை இழந்து தவிச்சிருக்கிறீங்க. கடந்த நவம்பர் மாதத்துல இருந்து செப்டம்பர் மாதத்துல இருந்து எல்லாம் வேலை இழப்புகள் அதிக அளவுல, அந்த அளவிற்கு அந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளில், ஏன்னா அந்த சனி பகவான் நெருங்குறாரு இல்லையா, உங்களுடைய ராசியை நோக்கி அந்த விரயஸ்தானத்தை நோக்கி நெருங்கும் போது சில பேருக்கு அவர்களுடைய தசாபுத்தியின்படியும் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் கடந்த 2024 இருந்திருக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் முடிச்சுட்டு முடிச்சுட்டு வர வர அடுத்தடுத்த பிரச்சனைகள் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான முறையில இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வெளிவந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே இந்த 2025 அந்த குருவினுடைய பெயர்ச்சி, அடுத்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை. ஏன்னா சனியினுடைய பார்வை உங்களுக்கு மூன்றாம் இடமான உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த சனியினுடைய பார்வை மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தையும், அடுத்து அந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு அந்த ஒரு நல்ல வேலையில இழந்த ஒரு சில முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய வேலையெல்லாம் இழக்கிறீங்கன்னா கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் ஏப்ரல்ல அந்த வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாத்திய கூறுகள் உங்களுக்கு இந்த 2025 அமைய போது. இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா தொழில் மூலமாக சில விரயங்களை சந்திப்பதற்கும், தொழில்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 11ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வராரு. அதனால அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு ஸ்தாபனத்துல நீங்க சில விஷயங்களை, தெய்வ வழிபாடுகளை எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த தொழில் ரீதியான சில நஷ்டங்கள், சில தேவையில்லாத தடங்கல்கள் இந்த 2025 இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சொல்லும் போது நிறைய பேர் விவாகரத்திற்காக நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க. ஒரு மனசு இல்லாம தான் உங்களுக்கு அந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய கலத்திரம், உங்களுடைய பார்ட்னர் அதை தான் விரும்புறாங்க. ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா, இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னை சார்ந்தவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும்னால இவர்கள் எந்த துயரத்தையும் தாங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய பார்ட்னர்ஸ் வந்து விலகணும்னு விரும்பும் போது அதற்கு பதில் சொல்லாம அந்த டைவர்ஸ் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மனதை பாத்தீங்கன்னா கல்லாகி இனிமேல் நமக்கு வாழ்க்கைன்றது எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு இந்த மேஷராசி அன்பர்கள் சில முடிவுகள்லாம் நீங்க எடுத்திருக்கிறீங்க கடந்த 2024ல. இந்த 2025 இந்த குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு, சில பேர் இரண்டாவது திருமணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதற்குண்டான ஒரு ஆயத்தங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல வழிமுறையை கொடுக்கும். இல்ல டைவர்ஸ் லீகலா நீங்க பண்ணியாச்சு, ஆனால் நாங்க சேர்ந்து இருக்க விரும்புறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடத்துல அதற்குண்டான முயற்சிகள்லாம் எடுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பம் பிரியறதுக்கு இங்க வாய்ப்புகளே இல்லை. அதனால நீங்க கடந்த வருடத்துல குடும்பத்தை பிரிந்து இருந்தாலும் இந்த வருடம் 100% உங்களுக்கு அந்த சேர்வதற்குண்டான முழு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தவறாமல் அந்த முயற்சிகள்லாம் எடுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அது எல்லாமே பனி போல விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் எந்த 2025 இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு புது பொலிவோட இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அந்த 2025ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு சர்ப்ப கிரகங்களை இல்ல விநாயகர், கேது, அதாவது விநாயகர், ஆஞ்சநேயர் அந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணிக்கிட்டே வாங்க. அது ஒண்ணு பண்ணுனாலே போதும். ஏன்னா முக்கியமான அந்த 11ஆம் இடத்துலயும் 6ஆம் இடத்துலயும் அந்த சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த வேலையில நீங்க போய் சேர்ந்தாலும் கூட அதுல உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது இந்த 2025ல. அதனால இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு வேலை சம்பந்தமாகவும் தொழில் சம்பந்தமாகவும் அடுத்து பாத்தீங்கன்னா பண வரவுகள் சம்பந்தமாகவும் சில தடங்கல்களை இந்த வழிபாடு உங்களுக்கு குறைப்பதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய அந்த தெய்வ வழிபாடு, அந்த ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு செய்தா கூட அவரவர்கள் அவரவர்களுடைய குலதெய்வத்தை மெயினா நீங்க வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். எந்த அளவுக்கு நீங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல விரயங்கள் தடுக்கப்படும். ஏன்னா சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும் போது, அதாவது கால புருஷனுக்கு இப்ப விரயஸ்தானத்திலயே அந்த சனி பகவான் இருக்கிறாரு. குலதெய்வ வழிபாடை குறிக்கக்கூடிய அந்த கிரகமும் சனி பகவான். அதனால ரொம்ப அதுல நிறைய ஒரு எந்த அளவிற்கு நம்ம அந்த குலதெய்வ வழிபாடு பண்றோமோ அந்த அளவிற்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.